kendriya vidyalaya பள்ளிகளில் இலவசமாக படிக்க முடியும். யாரெல்லாம் படிக்கலாம், எவ்வளோ ஃபீஸ் வரும், ஃபீஸ் கட்டுறவங்களுக்கு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் வந்து மத்திய அரசாங்கத்தால் நடத்தப்படக்கூடியது. இந்த பள்ளிகளில் படிக்கும்போது உங்களுக்கு பொதுவாகவே ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுவும் சில குறிப்பிட்ட கேட்டகரியில் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து டியூஷன் ஃபீஸே கிடையாது. இங்கே நீங்கள் அட்மிஷன் போடணும்னா கட்ட வேண்டிய ஃபீஸ் எவ்வளோ தெரியுமா? வெறும் இருபத்தஞ்சு ரூபா கட்டினா போதும். அட்மிஷன் ஃபீஸ் வந்து அவ்வளவுதான். இங்கே யாருக்கெல்லாம் டியூஷன் ஃபீஸ் இல்லாமல் கோச்சிங் தர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவிகளுக்கு டியூஷன் ஃபீஸ் கிடையாது. அதே போல் எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்தவங்களுக்கு கிடையாது. கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ஸில் பணியாற்றக்கூடியவங்களுடைய குழந்தைகளுக்கு ஃபீஸ் கிடையாது. இராணுவ வீரர்களுடைய குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது. வறுமை கோட்டுக்கும் கீழே உள்ளவர்களுக்கும் ஃபீஸ் கிடையாது. ஊனமுற்ற மாணவர்களுக்கும் பிசிக்கலி டிசேபிள்டுக்கும் ஃபீஸ் கிடையாது. இதனோட கூடுதலாக ஒற்றை பெண் குழந்தையாக இருந்தால், பெற்றோருக்கு ஒற்றை பெண் குழந்தையாக இருந்தால் எந்த விதமான கட்டணமும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கேந்திரிய வித்யாலயாவில் படிக்கிறதுக்கான இந்த கேட்டகரியில் உள்ளவங்க வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஃபீஸ் அப்படி மிஞ்சி போய் கட்டணுன்னா எவ்வளவு கட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்மிஷன் ஃபீஸ் வந்து இருபத்தி அஞ்சு ரூபா பே பண்ண வேண்டியிருக்கும். மறுசேர்க்கை கட்டணம் வந்து நூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் ஒன்பது பத்தாவது படிச்சீங்கன்னா உங்களுடைய ஃபீஸ் வந்து இரநூறு ரூபாய். லெவன்த் அண்ட் டுவெல்த்தில் காமர்ஸ் ஹியூமனிட்டிஸ் படிச்சீங்க அப்படின்னா முந்நூறுரூபா. அதே லெவன்த்து டுவெல்த்தில் சயின்ஸ் குரூப் படிச்சீங்க அப்படின்னா நானூறு ரூபா. உங்களுக்கு கணினி நிதி கம்ப்யூட்டரு ஃபண்ட் வந்து மூணாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் நூறுரூவா நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும் ஒவ்வொரு கிளாஸ்க்கும். அதே லெவன்த்து டுவெல்த்தாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து நூற்றி ஐம்பது ரூபா கட்ட வேண்டியிருக்கும். இது இல்லாமல் வித்யாலயா விகாஸ் நிதி அப்படிங்கிறது வந்து ஐநூறுரூவா கட்ட வேண்டியிருக்கும். சிபிஎஸ்சி சிலபஸில் நடக்கக்கூடிய இந்த பள்ளிகளில் சேர்றதுக்கு கடுமையான போட்டி இருக்குங்கிறத பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது பற்றி இந்த வித் கேந்திரிய வித்யாலயா பற்றி நம்மளோட சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் இருக்குது. பார்க்காதவங்க அந்த வீடியோஸ் பாருங்கள். கேந்திரிய வித்யாலயாஸ் பற்றி நிறைய தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தகவலை மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.